அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். ஓம் சிவாய நம, சித்திரை சரணம். இப்போ வந்து இன்றைக்கி காலையில் ஒரு நியூஸில் கூட பார்த்தேன், ஒரு குழந்தைய வந்து நாய் கவ்வுது. கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தவறு தான், தப்புன்னு நான் ஒத்துக்கிறேன். நாய் கடிக்குது ஒத்துக்கிறேன். ஆனால் பேரண்ட், குழந்தையோட பெற்றோர்கள் குழந்தைய பார்க்க கூட நேரம் இல்லாமல் ரோட்டில், அதுங்க 5 வயசு வரைக்கும் ஒன்றும் தெரியாதுங்க. அந்த குழந்தைக்கு 5 வயசு வரைக்கும் என்ன ஏதுன்னு கூட தெரியாது, அப்பா அம்மா மட்டும்தான் தெரியும். அப்போது அந்த குழந்தைங்களை எப்படி நீங்கள் நடு ரோட்டில் விடலாம்? பள்ளிக்கு கூட்டின்னு போகும் கூட உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு கூட்டின்னு போங்க, எந்த நாயும் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் குழந்தைய பாருங்கள், அந்த கடிக்கிறத பார்த்தேன். அந்த குழந்தை வெளியே ஓடுது, அந்த நாய் கவ்வுது. ஏன் கவ்வுது? அந்த குழந்தை மேலே பால்வாடை அடிக்கும். குழந்தைங்க மேலே பால்வாடை அடிக்கும் போது நான் நாய்க்கு யதார்த்தமாக அதோட உணர்வு வந்து தூண்டும். அதை விட்டுட்டு பேரண்ட்டு மேலே தான் தவறுங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? காரணம் செல்ஃபோன். சும்மா தேவையில்லாமல் இன்ஸ்டாகிராமு, அந்த கிராமு, இந்த கிராமு, வாட்ஸ்அப்பு, அதை எதுன்னு தேவையில்லாமல் இதை பார்த்துக்கிட்டு நேரத்தை கழிக்கிறது, இல்லை தேவையில்லாமல் வெட்டிக்காலை பேசிக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி பண்ணுறதுனால பேரண்ட்டு அந்த குழந்தைங்கள மறந்துடுறீங்க. இதுதான் இன்றைக்கி உண்மையான நிலவரம் இதுதான். பேரண்ட்டு குழந்தைங்கள ஒழுங்காக பார்க்காதனால தான் அந்த நாய்கள் இந்த குழந்தைங்களை கவர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை விட்டுட்டு நாய்கள் மேலேயே குறை சொல்லிட்டு ஆல்ரெடி எல்லா நாய்க்கும் அந்த ரோட்டில் நடக்கிற நாய்ங்க எல்லாத்தையும் கருத்தடை பண்ணிட்டான். காரணம் என்னென்னா, இந்த நாட்டு மாடுகளை எப்படி அழிச்சானுங்களோ அந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் அவங்க வளரணுன்றதுக்காக, அவங்க பால் விற்கணுன்றதுக்காக, அந்த மாடை வாங்கணுன்றதுக்காக இப்போ வந்து நீங்கள் நாட்டு மாடே குறைவு, எல்லாம் கிராஸ் மாடு தான் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, நாட்டு மாடுகளில் கிடைக்கிற சத்துக்கள் அந்த மாட்டில் கிடையாது, அந்த பாலில் கிடையாது. நமக்கு வந்து சுகரை ஏற்றுறதுக்காக அந்த மாட்டு பாலை கொடுத்து எல்லாத்துக்கும் பேக்கிங் பண்ணி எல்லா ப்ரைவேட் பாலும் விற்கிறாங்க. இன்றைக்கி பால் சாப்பிட்டா கூட சுகர் வருங்க. அதனால் நீங்கள் பெற்றோர்கள் தான் பாதுகாப்பாக இருக்கணும் குழந்தைங்களுக்கு. அதை விட்டுட்டு நாய் கடிச்சிடுச்சு நாய் கடிச்சிடுச்சுன்ட்டு அப்புறம் கோர்ட்டு தடை இருக்கீங்க, அப்புறம் கார்ப்பரேஷன் தடை. என்ன காரணம்? யார்? செல்ஃபோன். நீங்கள் முதல்ல செல்ஃபோனை குறைச்சிட்டு குழந்தைங்க 5 வயசு வளர்கிற வரைக்கும் கூட இருந்து பாதுகாக்கணும். அப்படி இல்லைன்னா யாரையா பார்த்துக்க சொல்லிட்டு போகிறீங்க, அவன் பார்த்துக்குவானா? உங்களை மாதிரி பார்த்துக்குவானா? பேரண்ட் மாதிரி பார்த்துக்குவானா? பைத்தியக்காரமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த கோர்ட் அந்த இதில் கூட நியூஸில் சொன்னாங்க, நாய் பிரியர்களே பதில் சொல்லுங்கன்னு. நான் கூட காலைல ஒரு பதிவு போட்டேன். ஒரு 20 ஒரு 15 நாய் கிரவுண்டில் சுற்றிக்கிட்டு இருக்குது, ஒருத்தரை கடிக்கல. முகம் யாருன்னு அந்த ஒரு 20 பேர் ஒரு 30 பேர் நடக்கிற இடத்துல யாருன்னு கூட தெரியாது அந்த நாய்க்கு. ஆனால் அமைதியாக இருக்குது. காரணம், அது வேலையை அது கரெக்டாக பார்க்குது. நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக பார்க்குறீங்களா? பேரண்ட்டு தப்பு உங்கள் மேலே. அதை விட்டுட்டு நாயை பைரவரை வந்து குறை சொல்கிறது இது சொல்கிறதெல்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓம் சிவாய நம்ம சித்திரேஸ்வரனம். வணக்கம்.